வைகை நதியில குப்பையெல்லாம் கொட்டுறதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இது வந்து எத்தனை வருஷம்ன்றத சொல்லவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு வந்து வைகை நதி மக்கள் இயக்கத்துல இருந்து நிறைய பேர் வந்து ரொம்ப வருஷமா போய் அந்தந்த ஏரியாவை அப்பப்ப க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா க்ளீன் பண்ணி எந்த யூஸுமே கிடையாது. ஏன்னா அவங்க க்ளீன் பண்ணிட்டே இருக்கிற போதுமே குப்பையை போட்டுட்டே தான் இருக்காங்க. அதை வந்து நிறுத்தவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல. அது எப்படின்னா நம்ம போய் ஒரு ஒருத்தவங்க கிட்டயும் சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். இருந்தா மட்டும்தான் இதை போய் மாத்தவே முடியும். ஏன்னா இங்க இருக்கிற தண்ணி வந்து எப்படின்னா வைகை நதின்றதை யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்ப அதுல சாக்கடை மட்டும்தான் ஓடிட்டு இருக்கே தவிர அதுல தண்ணியே ஓடல. ஏன்னா நிறைய நேரத்துல பாசனத்துக்கு இல்ல குடிநீருக்கு தண்ணி திறந்து விடுறதுமே நம்ம குப்பையெல்லாம் போறதுனால மத்த மாவட்டத்துல இருக்கிறவங்க அந்த குப்பையோட இருக்கிற தண்ணியோ அந்த சாக்கடை தண்ணியோ அதை தான் யூஸ் பண்றாங்களே தவிர யாருமே நல்ல தண்ணியை யூஸ் பண்றது கிடையாது. இதனால நிறைய விதமான நோய்களோ இல்ல நிறைய இதுவுமே வருது. கால்நடைகளுமே அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாஸ்டிக் ஜாமான் போடுறதுனால மாடு எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த கால்நடைகள் எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டத்தோட தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதனால அதுங்களுக்கும் உயிரிழப்பு நிறைய ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இதை எப்போ விழிப்புணர்வோட எல்லாருமே யூஸ் பண்ணுவோம் அப்படின்றது மட்டும்தான் இப்ப கேள்வியா இருக்கு. இதை அந்த பாக்குறவங்க எப்படின்னா நம்மளும் மாத்திக்கணும். யாராவது அந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னும் போது நம்மளால முடிஞ்சதை ஒரு ரெண்டு பேர் அந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் அதை செய்யாதீங்கன்றதையாவது சொல்லலாம். ஏன்னா யாருமே அதை சொல்ல மாட்டாங்க. நமக்கு எதுக்கு அப்படின்ட்டு எல்லாருமே போயிடுறாங்களே தவிர அதை செய்யாம இருக்கிறத தடுத்தா மட்டும்தான் முடியும். நம்மளால முடிஞ்ச ரெண்டு பேரை தடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் ரெண்டு பேரை நிறுத்துவாங்கன்றதை மட்டும்தான் நம்ம பாக்கணுமே தவிர நம்மளும் அதையே சேர்ந்துட்டு நம்மளையும் போறப்ப பாலத்துல போறப்ப அப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு போறாங்க. எல்லாருமே பார்த்துட்டு நம்மளும் சும்மா தான் போறோம். அதை மாதிரி செய்யாம யாராவது அந்த மாதிரி தப்பு செய்யறாங்கன்னும் போது அதை தடுத்து நிறுத்த பாருங்க. அப்ப மட்டும்தான் அந்த வைகை நதியை காப்பாற்றவே முடியும். இல்லைன்னா ஏற்கனவே சுருங்கிட்டே இருக்கு. இன்னும் போக போக சுத்தமா அது வைகை நதின்றதே ஒரு அடையாளமே அழிஞ்சிரும். இன்னும் எத்தனை வருஷம் ஆகுன்றதை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம போடுறது நம்ம பண்றதெல்லாம் பார்த்தா இன்னும் சீக்கிரமாவே அழிஞ்சிரும். அதனால தயவு செஞ்சு அதை தடுத்து நிறுத்த பாருங்க.